ஒரு சர்வதேச அரசியல் வந்து இந்தியாவுடைய எல்லைக்கோட்டுக்கு சுத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
ஆமா, அங்க தா நீங்க ஆப்கானிஸ்தான் விட்டீங்க, தாலிபான் கிட்ட, பர்மா வந்து யாருக்கிட்டே போயிடுச்சு. சுத்தி எல்லா நாடுகளும் மாறிட்டு இருக்குது. நீங்க ஒரு நீங்க இதெல்லாம் புரிஞ்சிக்காம நீங்க மட்டும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மோடி மாதிரி ஒரு ஆசாமி கிட்ட போய் காலேஜ் கட்டுறதோ ஹாஸ்பிட்டல் கட்டுறதோ தொழிற்சாலை கட்டுறதோ விட்டுட்டு ராமர் கோயில் கட்டணும் ஐடியா எவன் கொடுத்தான்? அதிகாரி தான் கொடுத்தான்.
ஒருவேளை அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் சார்ந்தது எல்லாமே வந்து நேபாளம் தடை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால america உள்ள பூந்து ஏதாவது தலையிட்டு இருக்குமா அப்படிங்கிற பார்வை இருக்கு.
அப்படி கூட இருக்கலாம் இருக்கலாம். இதெல்லாம் இந்த இருக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நீங்க எது சொன்னாலும் ரைட்டு, எது சொன்னாலும் தப்பு, அவ்வளவுதான். ஊடகங்களை முடக்குனாக்கா உண்மைகள் வெளியே வராது, அப்புறம் வதந்திகள் தான் பெருசா நிற்கும். நம்மளை சுத்தி ஒரு அமைதியின்மையை உருவாக்கிட்டாருங்க மோடி. என்ன பண்ண முடியும் இப்போ? ட்ரம்ப்பை கிட்ட முறைச்சிங்க, வரியை போட்டாரு, திருப்பூர் காலி. இன்னைக்கு ட்ரம்ப்பை முறைக்கிறது தேவையில்லாம முறைக்க போய் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுடைய விளைவு என்னாச்சு? பாகிஸ்தான தீவிரவாத நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு இந்தியா ஒரு தீவிரவாத நாடுன்ற பேர் வாங்கிட்டு போயிடுச்சு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு kantharaj அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். தொடர்ச்சியா வந்து நேபாளம், வங்கதேசம், அதுக்கப்புறம் இலங்கை, இந்த மாதிரியான நாடுகள்ல புரட்சி நடந்து இராணுவ ஆட்சி வந்து பிறகு வேற ஒரு அதிபரனுடைய ஆட்சி வந்து வந்திருக்குது. இப்போ சொல்லப்போனா இலங்கையில பார்த்தோம்னா ரணில் விக்ரமசிங்கே வந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் அவருக்கு அப்புறம் ஆஹ் அனுர திசநாயக்க வந்து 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 இப்போ அவர் அதிபரா இருக்கிறாரு.
மஹிந்த ராஜபக்ஷ.
இப்போ பங்களாதேஷ்லயும் வேற ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குது. இப்போ நேபாளத்திலையும் வந்து இப்போ ராணுவ ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப ஒரு சர்வதேச அரசியல் வந்து இந்தியாவுடைய எல்லைக்கோட்டுக்கு சுத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
ஆமா, அங்க தா நீங்க ஆப்கானிஸ்தான் விட்டீங்க, தாலிபான் கிட்ட, பர்மா வந்து யாருக்கிட்டே போயிடுச்சு. சுத்தி எல்லா நாடுகளும் மாறிட்டு இருக்குது. நீங்க ஒரு நீங்க இதெல்லாம் புரிஞ்சிக்காம நீங்க மட்டும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு ராகுல் காந்தியுடைய போராட்டம் வந்து மணிப்பூர் பத்தி எரியுது. மணிப்பூர் பக்கம் உங்களால போக முடியல. இவ்வளவு சக்தியை வச்சுக்கிட்டு இவ்வளவு அதிகாரிகளை வச்சுக்கிட்டு அங்க போக முடியல உங்களால.
பாகிஸ்தான்ல பலுச்சிஸ்தான் சொல்லி அவங்க ஒரு பக்கம் பிரச்சனை,
அது அது பலூச்சிஸ்தான் எப்பவுமே உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா அது என்ன காரணம்னா, பலூச்சிஸ்தானை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து திராவிடர்கள்னு ஒரு கருத்து உண்டு. அங்கே புஷ்டுன்னு ஒரு மொழி இருக்கு, அது தமிழ்ல இருந்து வந்ததுன்னு.
புஷ்டு அப்படிங்கிறது.
புஷ்டுங்கிற ஒரு மொழி தமிழ்ல இருந்து வந்ததுன்னு. அந்த ஊர்க்காரனுக்கு வந்து எங்ககிட்ட ட்ரைனிங் வந்திருந்தானுங்க ரெண்டு பேர். அவன் சொன்னாருங்க, நாமெல்லாம் ஒரே ரேஸுன்னானுங்க. அவன் தான் சொன்னான், புஷ்டுங்கிறது தமிழுக்கு ஒன்று மதர் டங்க்கு எங்களுக்கு நிறைய தொடர்பு நிறைய சொன்னாங்க. இது இது இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன எங்கே போகிறோம்னாக்கா, ஹாரப்பா மொகஞ்சதாரோவில் இருந்தது திராவிட இனம் தமிழ் இனங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம் விட்டுருங்க. அது ஒரு பக்கம். இந்த அரசியல் எடுத்தீங்கன்னாக்கா தாலிபானுக்கிட்ட இருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதெல்லாமே போயிடுச்சு.
உங்களுக்கு வந்து மால்டீவ்ஸ் இதெல்லாமே கூட உங்களுக்கு எகெயின்ஸ்டாக தான் இருக்கிறாங்க. சுற்றி உங்களை சுற்றி எல்லாருமே எகெயின்ஸ்டாக இருக்காங்க. எத்தனை நாளைக்கு நீங்கள் வந்து வெறுப்பு அரசியலை வச்சுட்டு ஓட்ட முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? அதனால இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் இதெல்லாம் பார்க்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இது வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உச்ச எச்சரிக்கை. ராகுல் காந்தி பீகார் நடத்துகிற போராட்டமும், மணிப்பூர் நடக்கிற போராட்டமும், நேபாளில் நடக்கிற இதுவும், இலங்கையில் நடக்கிற சேஞ்சஸும் உங்களுக்கு பாடம் கற்பிக்கல. ப பங்களாதேஷில் நடக்கிறது உங்களுக்கு பாடம் கற்பிக்கலைன்னா ஹிட்லர், முசோலினி, ஃபோர்டீன்த் லூயி கதைகளை எல்லாம் படித்து பாருங்கள். அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
இப்ப இன்னொரு பார்வை ஒண்ணு பார்க்க தோணுது சார். என்னன்னா, சமூக நிறுவனங்களா இருக்கக்கூடிய, சமூக வலைதள நிறுவனங்களா இருக்கக்கூடிய நிறுவனங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லாமே வந்து அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் சார்ந்தது. ஒருவேளை அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் சார்ந்தது எல்லாமே வந்து நேபாளம் தடை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால america உள்ள பூந்து ஏதாவது தலையிட்டு இருக்குமா அப்படிங்கிற பார்வை இருக்கு.
அப்படி கூட இருக்கலாம் இருக்கலாம். இதெல்லாம் நீங்க இந்த இருக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நீங்கள் எது சொன்னாலும் ரைட்டு, எது சொன்னாலும் தப்பு, அவ்வளோதான். இது உண்மையான நிலையை வந்து நமக்கு தெரியும். ஏன்னா ஊடகங்களை பூரா முடைக்க முடக்கிட்டீங்க. முடக்கிட்டதுனால உண்மையான செய்தி நமக்கு வரமாட்டேங்குது. கிடைக்கிற செய்தியை வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிஜமா அங்கே என்ன நடக்குது போய் பார்த்தா தான் தெரியும். ஊடகங்களை முடக்குனாக்கா உண்மைகள் வெளியே வராது. அப்புறம் வதந்திகள் தான் பெருசாக நிற்கும். எமர்ஜென்சி டைம்ல அந்த அம்மா வந்து பத்திரிகைகளை வந்து பத்திரிகை சுதந்திரத்தை முடக்கினதுனால உண்டாக்கின உண்டான வதந்திகளுக்கு அளவே கிடையாது, தெரியுமில்லை. எமர்ஜென்சி அடி தூக்கத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது ஊடகங்களை மடக்கினதுனால செய்திகளுடைய உண்மைத்தன்மை யாருக்குமே தெரியல. அவன் அவன் கிளப்பி விட்டதெல்லாம் நிஜம் நம்பினாங்க. அதனால தான் ஊடகங்கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ இதை மடக்க முடக்கினதுனால மந்திரி அடித்தாங்க உதைச்சாங்கன்னு வர்ற செய்தி உண்மையாக பொய்யா நமக்கு தெரியலையே. ஆனால் அங்கே அங்கே ஏதோ ஒரு பயங்கரமான பிரச்சனை.
வீடியோ ஆதாரங்களும் வெளியே வருது.
சொன்னது இவ்வளவு, சொல்லாதது எவ்வளோன்னு இருக்குல்ல. இதையும் அதிகமாக இருக்கலாம், அல்லது இதை விட ரொம்ப குறைவாக இருக்கலாம்.
துப்பாக்கிச்சூடுல இருபது பேர் பலியானது, துப்பாக்கிச்சூடுல இருபது பேர் பலியானது
அது அது வந்து அது துப்பாக்கி சுட்டதுனால தான் மேட்ரு வெளியே வந்துடுச்சு. அது வரல இந்த போராட்டம் வெளியே வரல. ஸ்டெர்லைட் ஆலையில் போ துப்பாக்கியில் சுட்ட பிரதானங்களை மாட்டிக்கிட்டானுங்க. அதனால தானே பழனிசாமி ஒன்றும் பா பேச முடியாமல் போயிடுச்சு. அவர் வேற பிரமாதமாக, அதாவது ராஜதந்திரின்னு அப்போதான் அன்றைக்கி தான் ப்ரூவ் பண்ணார்.
டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு
நானே டிவியை பார்த்தா தெரிந்து கொண்டேன், அவர் ஞான சூன்யங்கிறத ப்ரூவ் பண்ணார். அதனால ஊடகங்கள் வந்து நீங்கள் கை வச்சீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்ப்பாக மாறத்துக்கு பெரிய வாய்ப்புகள். அதனால தான் எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இல்ல, அமெரிக்காவுடைய தலையீடு ஏதாவது இருந்து
எல்லாமே இருக்காது. நம்மளை சுற்றி ஒரு அமைதியின்மையை உருவாக்கிட்டாருங்க. மோடி என்ன பண்ண முடியும் இப்போ? ட்ரம்ப் கிட்ட முறைச்சிங்க, வரியை போட்டாரு, திருப்பூர் காலி. நம்ம ஊரை பொறுத்தவரை திருப்பூர் காலி. என்னென்ன ஊர் போச்சுன்னு தெரியல நமக்கு. வர்த்தகம் போயிடுச்சு.
ஐடி செக்டர் ஐடி செக்டர்ல கை வச்சாங்கன்னா பெங்களூரு, சென்னை எல்லாம் காலி.
ஆ அவனை முடிஞ்சு போச்சு. பூனாவும் இதுவும் குஜராத்தும் சேர்ந்து போயிடும்ல. அப்புறம் நீ சோத்துக்கு எங்கே போவ?
சீனாட்ட போவோம், இல்ல ரஷ்யாட்ட போவோம்.
அது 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 சீனா வந்து இன்னைக்கு இன்னைக்கு என்ன ட்ரம்ப் எந்த அளவுக்கு பயமுறுத்துறாருன்னா, சீனா ஒரு இராணுவ இது ஷோ ஒன்று நடத்துச்சு, மிலிட்ரி ஷோ ஒன்று நடத்துது, பரேடு. அதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க? ஜின்பிங்கு, புட்டின்னு, கொரியா, வட கொரியா, மூணு பேரும் அமெரிக்காவை எதிர்ப்பாங்க.
மிசைல்ஸ் எல்லாம் காட்டுறாங்க, இவ்வளவு இந்த மாதிரியான ஆயுதங்கள்லாம் நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது யாரை பயமுறுத்துறீங்க? அமெரிக்காவை பயமுறுத்துறீங்க. அந்த அளவுக்கு அந்த நாடுகள்லாம் பயப்பட ஆரம்பிச்சுக்கிச்சு. நீ அந்த நாடுகளே பயந்துகிட்டு இருக்கும்போது நீங்க உக்காந்துக்கிட்டு ட்ரம்ப்புக்கு எதிர்ப்பா க கண்ணா அப்படின்னா கண்ணா கதையை பேச்சு என்ன பண்ணிட்டு இருக்க? நீங்க எங்க மாட்டிட்டு முடிக்கிற?
ஆனா இதே ட்ரம்ப்பை தானே மோடி வர வைக்கணும்னு முயற்சி பண்ணார்லாம் சொல்றாங்க.
அது அது அதே தான் ஜின்பிங்கு, மோடி, ட்ரம்ப் மூணு பேர் சேர்ந்தாங்க கொரோனாவே கொண்டு வந்தாங்க. மூணு பேர் பேசிட்டு போன பிறகு தானே கொரோனா இந்தியா உலகம் முழுவதும் பரவுச்சு. அன்னைக்கு இருந்த பொருளாதார சறுக்கல்களை பூரா கொரோனா வச்சு மறைச்சிங்கல்ல, அதுக்கு தானே கொரோனாவை கொண்டீங்க. இல்லாட்டி இன்னும் அன்னைக்கே இவங்க மூணு பேர் ஆட்சி நாசமாக போயிருக்க வேண்டியது தானே. கொரோனாங்கிற போர்வையில தப்பிச்சுக்கிட்டீங்க. இன்னைக்கு ட்ரம்ப்பை முறைக்கிறது தேவையில்லாமல் முறைக்க போய் ப பகல்காம் தீவிரவாத தாக்குதலுடைய விளைவு என்னாச்சு? பாகிஸ்தான தீவிரவாத நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு இந்தியா ஒரு தீவிரவாத நாடுன்ற பேர் வாங்கிட்டு போயிடுச்சு. முன்ன பின்ன தெரியாத ஒரு அஜர்பைஜானுங்கிற ஒரு கண்ட்ரி இந்தியா ஒரு தீவிரவாத நாடுன்னு. ஸோ உலகம் முழுவதிலுமே ஒரு ஒரு அமைதியின்மை இருக்குது. நம்ம சுற்றி இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இவங்க பாட்டுக்கு கட்சிகளை உடைக்கிறது, கட்சிகளை இணைக்கிறதுல போயிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் இருக்குது? ராகுல் காந்தி உங்க உங்க சீட்டுக்கு அடியில் வெறும் வெடிகுண்டை வச்சுக்கிட்டார். என்ன பண்ண போற? பீகார் பத்தி எரியுது. அங்கே நடக்கிற போராட்டத்தை பற்றி கவலைப்படாமல் எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிற? கவலைப்பட்டதுனால தான் இப்போ செங்கோட்டை காலில் எல்லாம் உழுவ வேண்டி அதிமுக எல்லாம் ஒன்றா சேர்க்க வேண்டிய எதையெல்லாம் பிரித்தாங்களோ அவங்களையெல்லாம் ஒன்றா சேர்க்கிற நிலைமைக்கு போய் உட்காந்துருக்காங்கல்ல, எடுத்த வாந்தியை சாப்பிட்றாங்க. அந்த நிலைமைக்கு அமித்ஷா போயிட்டாரு. இவர் தானே பிரிச்சாருனால இன்னைக்கு இவரே போய் உட்காந்துட்டு ஒன்றா சேருங்க ஒன்றா சேருங்கன்னு கதற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒன்றா சேர்ந்தா தான் என் பாடியை தூக்கிட்டு போக முடியும்.
அதான் நாலு பேர் சேர்ந்தாதான்.
அதான் பாடியை தூக்கிட்டு போக முடியும். பாஜக பாடியை தூக்குறதுக்கு நாலு பேர்த்தையும் ஒன்றா சேர்க்க சொல்கிறேன். எந்த அளவுக்கு அவங்க நிலைமை மோசம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அந்த இராணுவ இது அணிவகுப்பு சைனா நடத்தினது வந்து ஒரு உலக போருக்கு நாங்கள் தயாருங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
அப்போ இனிமே நேபாள் தன்னுடைய நிலைமை என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஐயா, நேபாளத்தினுடைய நிலைமை நீங்கள் கவலைப்படுறதை விட இது வந்து இந்தியாவுக்கு என்னத்தை கொண்டு வர போகுதுங்கிறத பாருங்க. நேபாள் ஒன்றும் அந்நிய நாடு இல்லை, நம்ம ஊர் தான் அது.
பக்கத்து நாடு.
அது நம்ம ஊருக்கு எங்கே வருது கொண்டு போக போது america எதிர்ப்பும் இந்த உலக நாடுகள் இதுவும் என்ன எண்ணத்தில் கொண்டு போய் விட போகுதுங்கிறதெல்லாம் யோசிக்கணும். ட்ரம்ப் சொல்கிறாரு, டி டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் கிடையாது, டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார் அப்படிங்கிறார். அந்த மாதிரிலாம் போக ஆரம்பிச்சிருச்சு. உலகம் பூரா இந்த அமைதியின்மை இருக்கிற நேரத்தில் நீ உக்காந்துக்கிட்டு கட்சிகளை உடஞ்ச கட்சியை ஒன்றா சேர்த்துறேன்னு கதை பேசிட்டு உட்காந்துக்கிட்டு தேர்தலை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்குது. நாடே இருக்குமா இல்லையான்னு தெரியாது. அப்புறம் எல்லாம் அதெல்லாம் தேர்தலை பற்றி பேசுகிறேன்.
இப்போ அந்த ஊடகங்களை வந்து இப்போ நீங்க நிம்மதியா ஊடகத்தை தடை பண்ணா என்ன ஆகும்னு nepal காட்டிடுச்சு, அதனால உங்களுக்கு எல்லாம் ஆபத்து வராதுன்னு தைரியமா இருக்கலாம். ஏன்னா அதுக்காக முயற்சி எடுத்தாங்க, முயற்சி எடுத்தாங்க. ஏஐ வந்ததுக்கு அப்புறம் ஊடகங்கள்லாம் முடக்க முடியாதுங்க. உங்களுடைய கண்ணாடி ஃப்ரேம்ல இந்த இந்த பட்டன் இருக்குது இல்லை, இதுல ஒரு சிப்பை வச்சு ஏஐ பூரா டிரான்ஸ்மிட் பண்ணிடலாம். ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இதெல்லாம் பைத்தியக்காரத்தான. அந்த அதிகாரிக்கு மூளை கட்டம். அவன் நான் உலகம் எங்க அறிவியல் எங்க போயிட்டு இருக்கிறது தெரியாம இன்னும் ஆதி காலத்துல ராமர் காலத்திலே உட்காந்துட்டு இருக்கிறான். இல்லாட்டி போனா இந்த மோடி மாதிரி ஒரு ஆசாமி கிட்ட போய் காலேஜ் கட்டுறதோ ஹாஸ்பிட்டல் கட்டுறதோ தொழிற்சாலை கட்டுறதோ விட்டுட்டு ராமர் கோயில் கட்டணும் ஐடியா எவன் கொடுத்தான்? அதிகாரி தான் கொடுத்துருப்பான், வேற எவன் கொடுத்துருப்பான்? இவனுங்களை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை நடத்திக்கிட்டு தான் எப்படி இருக்கும் நாடு? புரிஞ்சுக்கணும். உலகம் போறதை புரிஞ்சுக்கலன்னாக்கா கஷ்டம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.